ஸோ இந்த Chestnut Bud வந்து ஹோமியோபதி கடையில் பேட்ச் ஃப்ளவர் ரெமிடிஸ்ன்னு சொல்லி வாங்கலாம். அந்த Chestnut Budோட பெயர் அட்சரம் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. அதை எழுதி கொடுத்தோ இல்லை சொல்லியோ வாங்கிக்கோங்க. நீங்கள் போய் பேட்ச் ஃப்ளவர் ரெமிடிஸில் Chestnut Budன்னு சொன்னாலே அவங்களுக்கு தெரியும். சுகர் பில்ஸ் லிக்விட் ஃபார்ம்லேயும் வரும், இல்லை சுகர் பில்ஸ் ஃபார்மில் வரும். லிக்விட் ஃபார்ம்னா தண்ணியில் ஊற்றிட்டு குடிச்சிட்டே இருக்கலாம். இல்லை சுகர் பில்ஸ்னால் ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவை போட்டுகிட்டே இருக்கணும். 5 பில்லு கையில் படாமல் அந்த கப்புலேயே போட்டு அந்த மூடியிலே போட்டு வாயில் போட்டுட்டு உமிழ்நீரோடு சேர்ந்து கலந்து முழுங்க வேண்டியது தான் இந்த வேலை. இதுக்கு பெட்டர் லிக்விட் 2 டாப்பு போட்டோமா தண்ணியில் கபுக்குன்னு குடித்தோமான்னு இருக்கும்ல. ஸோ இனிஷியலாக ஒரு 3 வாட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 1ன்னு குறைச்சிட்டே வாங்க. இந்த அப்புறம் உங்களுடைய கவனத்திறன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் பேசும் வார்த்தைகள் கரெக்டாக பேசுகிறீங்களான்னு பாருங்கள். எல்லாமே மாறும். Tested and tried and proven. இது நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம். நானுமே பர்சனலாக இதெல்லாம் யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஜனங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால் நல்ல வேலை செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு சக்ஸஸ் ரொம்ப ரொம்ப அழகாக வேலை செஞ்சதுன்னு நீங்கள் உணர்ந்ததுக்கப்புறம் எனக்கு மெசேஜ் போடுங்க.